உடனே என்ன பாட்டி சுடுதா ஊதரையே அப்படின்னு கேட்டான். அடாடா, கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி, காரெருமை மேற்கின்ற காளைக்கு நானா தோற்று போனேன், இனி இருகண் தூஞ்சாது அப்படின்னு வருத்தப்பட்டு பையனை பார்த்து கேட்டா, ஏண்டா அப்பா எத்தனையோ ஒரு நான் மகா சபையெல்லாம் வந்திருக்கேன், உன்னிடத்துல நான் தோற்று போயிட்டேனே முருகா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு, நான் இனிமே என் கண்ணு தூங்கவே தூங்காது, எப்போ நான் ஒன்று இந்த சின்ன பையன்கிட்ட நான் தோத்து போனேனோ, இனிமே எனக்கு தூக்கமே இல்லப்பா, எனக்கு என் மனசே சரியில்லை, எனக்கு தூக்கமே இல்லை, நான் எப்பேற்பட்ட சபையெல்லாம் தமிழ் புலவன்னு பெருசா இருமாப்பு கொண்டேனே, நான் இருமாப்போடு இருந்தேனே, பெரிய செருக்கோடு இருந்தேனே, என் செருக்க நீ சின்ன ஒரு மாட்டுக்கார பையன் நீ வந்து என்ன என் புத்தியை உணர்த்திட்டேப்பா, இனிமே ஏது எனக்கு தூக்கம்னு ஔவையார் ரொம்ப வருத்தப்பட்டா, ரொம்ப வருத்தப்பட்டா. உடனே முருகன் உடனே தோன்றி, அடாடா நம்ம ஔவை பாட்டிக்கா தூக்கம் வராம நாம பண்ணினோம் அது தப்புன்னு உடனே முருகன் காட்சி கொடுத்தான். அடாடா முருகா நீயாப்பா வந்தது, என் கண்ணே முருகா நீ வந்தது எனக்கு தெரியலையே, நீதான் எனக்கு என் செருக்க உணர்த்தினியா முருகா, முருகா நான் உன்னு அப்பா முருகா முருகா என்னப்பா நான் எப்படியப்பா உனக்கு சொல்லுவேன், என்னோட செருக்கருத்த மாபெரும் என்னப்பா வள்ளலே முருகப்பெருமானே முருகப்பெருமானே நீ அப்பா வந்த அப்படின்னு நெகிழ்ந்து போய் கதறி அழுதா. பாட்டி ஔவையே அரியது அப்படின்னு கேட்டா, அரிது அரிது மானிடையாய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடி நீங்கி பிறத்தல் அரிது. முருகா.